ஆகமங்கள், சைவ ஆகமங்கள் இருபத்தெட்டு இருக்குங்க. இந்த இருபத்தெட்டை தவிர இரநூறுக்கும் மேற்பட்ட உப ஆகமங்களும் இருக்குது. இந்த எல்லா ஆகமங்களும் அச்சிடப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. அதே நேரத்தில் எல்லா ஆகமங்களும் கையில் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னா அதுவும் இல்லை. இந்த ஆகமங்கள் வந்து இன்னும் பெருவாரியான ஆகமங்கள் ஏட்டு வடிவங்களில் தான் கிடைக்குது. அதுவும் பல்லவ கிரந்த எழுத்துக்களால் நிரம்பியிருக்கு. ஒரு சில ஆகமங்கள் மட்டும்தான் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதுவும் எப்படி இருக்குது அப்படின்னா, முதல் பகுதி வந்து பல்லவ கிரந்த எழுத்துக்களாலையும் கீழ்ப்பகுதியில் வந்து தமிழ் எழுத்துக்களாலையும் நிரம்பியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சில நூல்கள் தான் நம்ம கையில் கிடைக்குது. குறிப்பாக காமிகாகமம் அப்படிங்கிற ஒரு ஆகம நூலை சொல்ல முடியும். அதுவுமே எல்லா பாதங்களும் இருக்கா அப்படின்னா, அந்த ஆகமங்கள் ஆகமங்கள் வந்து எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நான்கு பாதங்களை சொல்கிறாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லி. எல்லா பாதங்களும் உள்ளடக்கிய ஒரு ஆகமம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்குதான்னா அதுவும் இல்லை. ஆகமங்கள்னால் என்னங்க? ஆகமங்கள் அதோட ஒரு விளக்கம் வந்து ஒரு சிவாச்சாரியார் தன்னோட காணொலியில் சொன்னதை இங்கே நான் சொல்கிறது பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் இந்த ஐயா என்ன சொல்கிறார் அப்படின்னா, முதல் மூன்று எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, ஆ க ம, வந்தது, நின்றது, சென்றது அப்படின்னு சொல்கிறார். இந்த மூன்று எழுத்துக்களுக்கும் மீனிங். எது வந்தது, எது நின்றது, எது சென்றது அப்படின்னா, சிவனின் அருள் வந்தது, சிவனின் அருள் நின்றது, சிவனின் அருள் சென்றது அப்படின்னு சொல்கிறார். எப்படி சிவனின் அருள் வந்தது அப்படிங்கிறப்போ, காலையில் அதிகாலையில் சிவாச்சாரியாரோ அல்லது அர்ச்சகரோ அந்த கோயிலில் கர்ப்ப கிரகத்துக்குள்ள மூர்த்தி இருக்கு இல்லையா, மூல விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த மூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி இருந்து ஆவாகனம் மந்திரங்களை பிரயோகப்படுத்துகிறார். அந்த ஆவாகன மந்திரங்களை சொல்லும்போது கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அங்கேருந்து எழுந்திருச்சு நேராக வந்து இந்த லிங்கத்து மேலேயோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, சிலை மேலேயோ அவர் என்ன பண்ணுறாருன்னா எழுந்தருளுகிறார். சரிங்களா? அதைத்தான் அந்த ஆவாகனம் அப்படிங்கிற ப்ராசஸில் சொல்கிறாங்க. அப்படின்னா அங்கேருந்து நேராக அவரோட சாநித்தியத்தை, சிவனோட சாநித்தியத்தை இந்த மூல விக்கிரகத்தில் செலுத்துறது அல்லது அதில் வந்து கொண்டு வந்து சேர்க்கறது, எழுந்தருள பண்ணுறது. சரிங்களா? அதைத்தான் அவங்க வந்து ஆவாகனம்னு சொல்கிறாங்க. அதைத்தான் இந்த ஐயா என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து வந்தது அப்படின்னு சொல்கிறார். எது வந்தது? சிவனின் அருள் வந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் எது நின்றது அப்படின்னு சொல்லும்போது சிவனின் அருள் நின்றதுன்னு சொல்கிறார்ல, எப்படி நிற்கிது அப்படின்னா, ஆவாகனம் பண்ணி உள்ளே செலுத்தப்பட்ட அந்த சாநித்தியம் வந்து அதை தக்க வைக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த அதுதான் அவங்க வந்து பூஜையெல்லாம் செய்கிறாங்க, சடங்குகள்லாம் செய்கிறாங்க, ஆராதனைகள், அர்ச்சனைகள் அப்படின்னு சொல்லி நிறையா முறைகள் முறைகள் வந்து செய்து அந்த சாநித்தியத்தை தக்க வைக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் நடக்குது. சரிங்களா? எல்லா கோயில்கள்லையும் அதுதான் அந்த நின்றது அப்படின்னு சொல்லப்படுது.
அந்த டயத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, பக்த கொடியெல்லாம் உள்ளே போய் தங்களோட வேண்டுதல்களெல்லாம் சொல்லி சாமி மூலமாக சாதிக்கிற விஷயமும் இருக்குது. சரிங்களா? அதுதான் கிரிகைகள் நம்ம சொல்கிறோம், அந்த பூஜைகளையும் சடங்கு முறைகளையும் எல்லாத்தையுமே. இது நடந்ததுக்கப்புறம் இதே சிவாச்சாரியார் அல்லது அந்த அர்ச்சகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விசர்ஜனம் அப்படின்னு சொல்லி மந்திரங்களை சொல்லி இவரை வந்து திருப்பி, ஐயா சாமி நீ கைலாசத்திலிருந்து கைலாயத்திலிருந்து எங்கேருந்து, அதாவது எங்கேருந்து வந்தியோ கைலாசத்திலிருந்து வந்தீங்கன்னா அங்கேயே திரும்பி பத்திரமா போய் சேர்ந்துரு சாமின்னு சொல்லி அனுப்பி வைக்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, விசர்ஜனம் அப்படிங்கிற மந்திரங்களை சொல்லி, அதுதான் சென்றது அப்படின்னு சொல்கிறார். சிவனின் அருள் வந்தது, சிவனின் அருள் நின்றது, சிவனின் அருள் சென்றது. இது மூன்றையும் எது அனுபவ சாத்தியப்படுத்துதோ அதன் பேர் தான் ஆகமம் அப்படிங்கிறார். சரிங்களா? இதுதான் ஆகமம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன குறிப்புங்க. இது எதை ஞாபகப்படுத்துது அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் எங்கே நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னா, தெருக்களில் வந்து குரலி வித்தை பண்ணுவாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன பொம்மையை வச்சுருப்பாங்க. அந்த பொம்மையை வந்து பயங்காட்டி அந்த பொம்மைக்குள்ளே வந்து பேயோ பிசாசையோ உள்ளே செலுத்துவாங்க அல்லது உள்ளே வரவழைப்பாங்க. அந்த பிசாசை உள்ளே வரவழைச்சி நிறையா குரலி வித்தையெல்லாம் செய்வாங்க. வித்தையெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து அதை விரட்டி அடிப்பாங்க, விரட்டி அடிப்பாங்க அந்த பேயை, அதுலேருந்து விரட்டி அனுப்புவாங்க இல்லையா? இதே மாதிரியான ப்ராசஸ் தான் கோயில்லையும் நடக்குது. அதுவும் எதன் மூலம் நடக்குதுன்னா, ஆம ஆகமங்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு நூலில் சொல்லக்கூடிய ப்ராசஸ் மூலமாக நடக்குதுங்க. சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறையா நம்ம அடுத்தடுத்து எபிசோடில் பேச போகிறோம் ஆகமங்களை பற்றி. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், நிறைய பேருக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கலாம், நிறைய பேருக்கு வருத்தம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த நூல்களில் இருக்கக்கூடிய உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸில் நம்ம இறங்க போகிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் ஆகமங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.